அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் அமுங்கி கிடந்த இரட்டை இலை பஞ்சாயத்து மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. இடைத்தேர்தலை மையப்படுத்தி மீண்டும் சின்னம் முடக்கப்பட்டு விடுமா என்கின்ற அச்சத்தில் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட ஓபிஎஸ் கட்சி தலைமையை கைப்பற்றுவதில் போராடி போராடி ஓய்ந்து போனார். சட்ட ரீதியாக எந்த பலனும் அவருக்கு கிடைக்காத நிலையில் சோர்வுகள் தான் ஆக்கிரமித்திருந்தன. இதனால் அவரை நம்பியிருக்கும் ஆதரவாளர்களும் அவரை விட்டு விலகும் முடிவில் இருக்கின்றனர். இதனை அறிந்து அவர்களை சமாதானப்படுத்தி வைத்திருக்கிறார் ஓபிஎஸ். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தேர்தல் காலங்களில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான பிரச்சனைகள் வெடிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலை மையப்படுத்தி மீண்டும் அதிமுகவில் சின்னம் விவகாரம் வெடிக்கத் தொடங்கியிருக்கிறது. இதனை பயன்படுத்தி எடப்பாடிக்கு எதிராக தனது அரசியல் சாட்டியை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறார் ஓபிஎஸ். அதாவது இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் எடப்பாடிக்கு எதிராக திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுகவின் அனைத்து தரப்பினர் கருத்துக்களையும் கேட்டு 4 வாரங்களில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க வேண்டும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு விட்டிருந்தது. இதற்கான காலக்கெடு நெருங்கிவிட்ட நிலையில் சூரியமூர்த்தி, புகழேந்தி மற்றும் ராம்குமார் ஆதித்தன் ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் புதிதாக ஒரு மனுவை கடந்த வாரம் தாக்கல் செய்தனர். அந்த மனுவில் அதிமுக பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடி மட்டுமே போட்டியிடும் வகையில் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஜூலை 11, 2022 பொதுக்குழு செல்லும் என உச்ச நீதிமன்றம் கூறியிருந்தாலும் சிவில் வழக்குகள் தொடரலாம் என அனுமதித்துள்ளது. சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இந்த வழக்குகளில் முடிவு தெரியும் வரையில் பொதுக்குழுவில் திருத்த விதிகளை அங்கீகரிக்கக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் என அறிவித்துள்ளது. இந்த சூழலில் இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் முடக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற அச்சத்தில் தேர்தல் ஆணையத்தை அவசர அவசரமாக அணுகியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது குறித்து 2 நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையத்திடம் அவர் தாக்கல் செய்த மனுவில் அதிமுகவுக்கும் ராம்குமார் ஆதித்தனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதிமுக கட்சியின் உள் விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட அதிகாரம் இல்லை. பொதுக்குழுவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கிலும் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை சென்னை உயர்நீதிமன்றம் அங்கீகரித்துள்ளது. அதனால் இவர்கள் தாக்கல் செய்த மனுக்களை நிராகரிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்.
இந்த நிலையில் தற்போதுள்ள சூழலில் தேர்தல் ஆணையத்தை நாம் அணுகுவதற்கு முகாந்திரம் இருக்கிறதா என்று விவாதித்திருக்கிறார் ஓபிஎஸ். இதற்கு அவரது வழக்கறிஞர்கள் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட இப்போதும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று விவரித்ததன் அடிப்படையில் எடப்பாடி ஏற்று தேர்தல் ஆணையத்திடம் புத்தாண்டு தினத்தில் அவசரமாக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் ஓபிஎஸ். மனுவில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் முறையே ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி ஆகியோரை தேர்ந்தெடுத்தது கட்சியின் அடிப்படை விதிகளின்படி சட்டப்பூர்வமானது. முதன்மை உறுப்பினர்களால் ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தலைமை அடுத்த 5 ஆண்டுகள் வரை செயல்பாட்டில் இருக்கும். அதனை பொதுக்குழுவின் சிறப்பு தீர்மானம் மூலமாக கலைத்துவிடவோ முடக்கிவிடவோ முடியாது. முதன்மை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையை முன்கூட்டி நீக்கம் செய்ய கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளில் எந்த வழிவகையும் இல்லை. தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஆவணங்களின்படி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையில் இரட்டை சின்னத்தின் உரிமை எனக்கானது. தற்போதுள்ள கட்சி நிர்வாகம் சட்டவிரோதமானது. சட்டவிரோதமாக செயல்படும் கட்சி தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது. அதனால் அதிமுக கட்சி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு தடை விதிக்க வேண்டும். சின்னத்தை எங்களிடம் ஒப்படைப்பதுடன் எங்கள் தரப்பையே அதிமுக என அங்கீகரிக்க வேண்டும். சிவில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி வசமுள்ள கட்சி தொடர்பான அதிகாரங்களை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ். தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ் கூறியுள்ள தகவல்கள் எடப்பாடி தரப்பை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அமைதியாக இருந்த ஓபிஎஸ்ஐ பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமைதான் தூண்டிவிடுகிறது என்று கட்சி நிர்வாகிகளிடம் கமாண்ட் பாஸ் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இரட்டை இலையை வைத்து ஓபிஎஸ் மூலம் பொம்மலாட்டத்தை பாஜக தொடங்கியிருக்கிறது என்கிறார்கள் அதிமுகவினர்.